என் பேர் வந்து சலீம், களியக்காவிளையிலேருந்து வர்றேன். இந்த மாதிரி என் பல் வந்து ரொம்ப இதாக இருந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தேன், ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தேன். அப்புறம் தான் நிறைய ஆஸ்பத்திரியிலெல்லாம் காமிச்சேன். குளித்தலை ஆஸ்பத்திரியில் காமிச்சேன், மார்த்தாண்டம் அங்கே எல்லாம் காமிக்கும்போது வைக்க முடியாதுன்னே சொல்லிட்டாங்க. கம்ப்ளீட்டு எடுத்துக்கிட்டு வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். வைக்க முடியாதுன்னே சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டலில் போனேன். அவள் சொன்னா 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கேட்டாங்க. அது வேணும் வேண்டாம் அப்படி இருக்கும்போது தான் குலசேகரம் மூகாம்பிகை மருத்துவக் கல்லூரி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு என் சொந்தக்காரங்க சொன்னாங்க. அப்படியே அவங்க கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்தோம். இங்கே வந்து காமிச்சோம். பரவாயில்ல, எடுக்கலாம். அதாவது என் பல் வந்து மொத்தத்தில் எல்லா பல்லும் ஒன்றுமே இருக்காது. அப்புறம் நிரந்தரமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்டேன். நிரந்தரம் வச்சு அப்படி நிரந்தரமாக எடுக்காமல் இருக்கக்கூடிய அளவுக்கு வச்சு தரணும்னு சொன்னேன். வச்சு தந்தாங்க. இப்போ ரொம்ப குறைஞ்ச காசுலேயே வச்சு தந்தாங்க. இப்போ 1.5 வருஷம் ஆகுது, நல்லா தான் இருக்குது. இன்னைக்கு வந்து டெஸ்ட்டுக்கு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி டெஸ்ட்டுக்குன்னு வந்தேன். க்ளீன் பண்ணி விட்டுறாரு. எது வேணாலும் சாப்பிடலாம். என்ன கட்டியாக இருக்கக்கூடிய சாதமும் நல்லா இருக்கும், சாப்பிடலாம். நல்லா சேஃப்டியாக இருக்குது பல். முன்னாடி ஒரு நமக்கு சின்ன வயசுலெல்லாம் எவ்வளோ நல்லா ஆரோக்கியமாக இருக்குமோ அதை மாதிரி நல்லா கவ்வியாக எது வேணாலும் சாப்பிடலாம். குலசேகரம் மூகாம்பிகை மருத்துவக் கல்லூரி வேலை பார்க்கக்கூடிய ஃபுல்லாக மருத்துவர் அவர்களும் ரொம்ப ஒத்துழைச்சாங்க. நல்லா இருக்குது.